பேர் வைக்கணும், பேர் வச்சு மக்களுக்கு அறிமுகமா இருக்கணும். அப்படித்தான் அது அந்த உதாரணத்தில் ஒரு சொன்னதுல இருக்கிறது. தீனு என்று சொன்னால் திமிஷ்குன்னு வச்சது யாரு? தீனு திமிஷ்குன்னு பேரை வச்சிருந்தாங்கன்னா திமிஷ்குன்னு சொல்லிடலாம். இன்னும் சொல்ல போனா இந்த அத்திப்பழமும் ஆலிவும் அங்க உற்பத்தி ஆகுது, அதனாலதான் சொன்னாங்கிறீங்கல்ல. அப்படின்னு சொன்னா பள்ளிவாசல் நாங்கள் பள்ளிவாசலையும் உற்பத்தி ஆகுமா? தீனு என்பதற்கு ஊரை மட்டும் அவங்க சொல்லல. தீன் என்று சொன்னா மஸ்ஜித் திமிஷ்க், டமாஸ்கஸ் பள்ளிவாசல். அப்ப டமாஸ்கஸ் பள்ளிவாசலுக்குள்ள என்ன செய்யறது? அத்தி மரம் முளைச்சிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி வந்து ஜெய்தூன் என்றால் மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸ்ல பள்ளிவாசல் தான் இருக்குது. பள்ளிவாசல்லையுமா அத்தி ஜெய்தூன் ஆலிவ் ஆயில் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. ஏரியாவை சொன்னாலும் பரவாயில்லை, ஊருன்னு சொன்னாலும் பரவாயில்லை. பள்ளிவாசல் ஏன் சொன்னாங்க? மலைன்னு ஏன் சொன்னாங்க? அஸ்ஹாபுல் கஹபுடைய பள்ளிவாசல் ஏன் சொன்னாங்க? ஈலியா பள்ளிவாசல் ஏன் சொன்னாங்க? ஜூதி மலையில கட்டப்பட்ட பள்ளிவாசல் ஏன் சொன்னாங்க? இப்படி எக்கச்சக்கமான கூஃபாவுல உள்ளது ஜெய்துன்னா சாமுண்டு ஏரியாவை சொல்லி ரெண்டு மூணு இருக்கிறது. ஏரியா இல்லாம பள்ளிவாசல் சொல்லியே வந்திருக்கிறது. அப்ப நம்ம கேட்கிறோம், அத்திப்பழம் பள்ளிவாசல்ல வருமா? ஆலிவ் வந்து பள்ளிவாசல் உற்பத்தி ஆகுமா? அங்கதான் உற்பத்தி ஆகுதா? இப்படி எவனாச்சும் விளங்குவானா? அப்ப உளர்னாங்கன்னு சொல்லிட்டு போறதை விட்டு ஏன் முட்டு கொடுக்குறீங்க? பளிச்சுன்னு தெரியல உளறல்ண்டு. இந்த வார்த்தைக்கு அந்த அர்த்தம் இல்ல. அத்தின்னா அத்தி தான், ஆலிவுன்னா ஆலிவு தான், முடிஞ்சு வச்சு கதை. இப்படி சொல்றதை விட்டு உளர்ற காட்சி நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். அடுத்து என்னன்னு கேட்டா ஒன்னு ஒன்னா எல்லாம் அவங்க சொல்றாங்க. சிலருக்கெல்லாம் பதில் சொல்லல பதில் சொல்லலங்கிறாங்க. ஒண்ணும் இல்லாம பதில் சொல்லுவோம். நீங்க ஒண்ணு விளக்கணும், கொஞ்சம் ஒண்ணு ஒன்னா விளக்கணும்னு என்ன செய்வோம், அது மக்களுக்கு விளங்கின பிறகு ஒண்ணு ஒன்னா பதில் வரும். போன தடவை எப்படி ஒரு ஒரு வரி கூட இல்லாம நாங்கள் பதில் சொல்லிருக்கோம். போன அமர்வுல, போன விவாத தலைப்புல நீங்க நாங்க கேட்ட ஒண்ணு கூட பதில் சொல்லல. அந்த நிலை இங்கேயும் நிரூபணமாகும். அவ்வளவுக்கு அந்த கிதாபுல சம்பந்தம் இல்லை, இந்த கிதாபு சம்பந்தம் இல்லை அப்படிலாம் நாங்க சொல்ல மாட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இவங்க யாருங்க சத்தம் போட்டது? இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த தலைப்புல பேசும்போது என்ன சொல்றாங்க, தெளிவா முரண்படுற காட்சியே பாக்குறீங்க. என்ன முரண்படுறாங்க? அதாவது Quran Hadhees அல்லாஹ் விளக்கல அப்படின்னு ஒத்துக்கிட்டா தான் இமாம்களுடைய விளக்கம் தேவை. ஒண்ணு ரெண்டுல ஒண்ணு சொல்லுங்க. ஒண்ணு அல்லாஹ் ரசூல் போதுமான அளவுக்கு விளக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு இமாம்கள் விளக்கம் தேவைன்னு சொல்லுங்க. அல்லாஹ் ரசூல் போதுமானது விளக்கிட்டாங்கன்னா இமாமிய விளக்கம் ஏன் தேவை? இதுக்கு நீங்க தெளிவா என்ன செய்யல, இது வரைக்கும் பதில் சொல்லாம அது தெளிவா விளக்கவும் செஞ்சுட்டாங்க, ஆனா விளக்கம் தேவையும் படுதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேரு உழப்பலது, அதுக்கு பேர் வாதம் கிடையாது. அதையும் நம்ம விளைக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னன்னு கேட்டா, கண்ணை மூடிக்கிட்டு மதுஹப்ல தப்பா இருந்தாலும் பின்பற்றுவதானே தவிர Quran Hadhees க்கு மதிய மரியாதை கொடுப்பதெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு கேட்டா, இவங்க ஆதரிக்கிற ஒரு நூல்ல இருந்து நான் எடுத்து சாவி போன தடவை அதுக்கு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. லா யஜூசு தக்லீது மாதால் மா அதல் மதுஹபில் அரபா, நாலு மதுஹபை தவிர மற்றதையெல்லாம் பின்பற்றுவது கூடாது. உளவு வாபக்க கவுல சஹாபத்தி, சஹாபாக்களுடைய சொல்லுக்கு ஒத்து இருந்தாலும் சரியே, ஒல் ஹதீஸ் சஹி, சஹீஹான Hadhees க்கு ஒத்து இருந்தாலும் சரியே, ஒல் ஆயத்தை ஆயத்துக்கு ஒத்து இருந்தாலும் சரி, மதுஹபுல இல்லாட்டி ஏத்துக்கிறாத.
எப்படி சொல்றாங்க? Quran உக்கு ஒத்து இருந்தாலும் சரி அதை ஏத்துக்கிற கூடாது, மதுஹப்ல இருக்கணும். Hadhees உக்கு ஒத்து இருந்தாலும் சரி அதை ஏத்துக்கிற கூடாது, மதுஹப்ல இருக்க வேண்டும். அது மாதிரி அதுக்கு என்ன செய்யறாங்க? ஃபுல் ஹாரிஜு அனில் மதாஹிபில் அர்பாத்தி லாலுன் முலில்லுன். நாலு மதுஹப்ல இல்லாதவன் வந்து வழிகட்டும் வழிகெடுக்கிறவன். ஒரு உப்பமா அத்தாஹு தாலிக்கல் குஃப்ரி, இது குஃப்ரை கொண்டு சேர்த்து விடும். ஏன்? அன்னல் அஹ்தபி லவாஹிரில் கிதாபி வசுன்னா, Quran Hadhees ஐ நேரடியான அர்த்தத்தில் புரிந்து கொள்வது மின் உசூலில் குஃப்ரி, குஃப்ருடைய அடிப்படை அதுதான். Quran Hadhees சொல்ற நேரடியா புரிஞ்சுக்கிட்டோம்ல, அதுக்கு அடிப்படை என்ன? அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். அப்படி புரிஞ்சுக்க நீங்க காஃபிர். நீங்க Quran Hadhees நேரடியா சொல்வதை புரிந்து கொள்வது மின் உசூலில் குஃப்ரி. இதான் இவர்கள் விளங்கிக் கொள்ளுங்க. இவர்களுடைய நோக்கமெல்லாம் என்ன? Quran Hadhees விட்டு நம்மளை அப்புறப்படுத்தணும். அதே நேரத்தில் Quran Hadhees சொல்லி மக்களை நம்ப வச்சு அதை இழுத்து கொண்டே வழிகெடுக்கணுங்கிற நோக்கம். அதை தான் இவர் சொல்லிக் கொண்டிருக்காரு. Quran வழங்காதான், Hadhees வழங்காதான், யாரை விளக்குவாங்களாம், அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்துங்க, இப்ப இந்த ஈலா சம்பந்தமா கேட்டாரு. அது சொல்லும் போது ஒரு நம்ம சில கேள்விகளை கேட்டுதான் அதை சொல்லணும். இது ஏன்னா இன்னைக்கு லேட்டஸ்டா நேரத்துல இருந்து முந்தா நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஆங்கில பேப்பர்கள் எல்லாம் என்ன செய்தி வந்திருக்கு, இந்த தலாக்கு சம்பந்தமா போட்டு கண்ணா அப்படின்னா திட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் நெட்ல போட்டு விளையாட்டுக்காக அவருடைய தலாக்குன்னு சொன்னானா, சாட் பண்ணும்போது அது மனைவி தலாக் ஆயிட்டாலும் தேவபந்தில் ஃபத்வா கொடுத்தாங்களான்னு போட்டு பேப்பர்ல என்ன செய்யறான், கிளி கிளிண்டு எல்லாரும் நம்மளை கிண்டல் பண்ணி ஜோக் தலாக்குன்னு போட்டு எழுதிட்டு இருக்கிறான். பாதி இந்து பத்திரிகையில, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுல எல்லாம் நீங்க நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப நமக்கு Quran Hadhees ல இருந்து பார்த்தா தலாக்குன்னா என்னன்னு விளங்குறது. அல்லாஹ் Quran ல தலாக்கை பத்தி சொல்றான், Hadhees ல தலாக்கு இருக்கிறது. இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? இந்த தலாக்குல பண்ண விளையாட்டை பாருங்க. இதெல்லாம் எந்த Hadhees உக்கு விளக்கம்? இது இது எந்த ஆயத்துக்கு விளக்கம்? இது வந்து எதை விளக்குறதுன்னு என்ன செய்யணும் சொல்லணும். விளங்குறது விளக்காம ஆக்குறாங்களா, விளங்க வைக்கிறாங்களா என்பதற்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம். ஒருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா தலாக்கு சொல்றான். எப்படி சொல்றான்னு கேட்டா, அஃபுஹச தலாக், கெட்ட தலாக், சைத்தான் தலாக், பிதத்து தலாக், அசரு தலாக், மலை போல தலாக், ஆயிரம் தலாக், ஊடு நிறைய தலாக், கடும் தலாக், கொடும் தலாக், பெரிய தலாக், அகலமான தலாக், கெட்ட தலாக் அப்படிலாம் அரபில வாசி சொல்லட்டுமா? கல் ஜபலி அவு கல்ஃபி அல்பின் அவு மில் அல் பைத்தி அவு தத்லீகத்தன் சதீதத்தன் அவு தவீலத்தன் அவு அரியலத்தன். தலாக்குல கூட அகலம் இருக்குமா? அவ் அசுவாஹு அவ் அசத்தஹு அவ் அஹ்பதஹு கெட்ட தலாக்கு, அவ் அஹ்சனஹு நல்ல முரட்டு தலாக்கு, அவ் அக்பரஹு பெரிய தலாக்கு, அவ் அரலஹு ரொம்ப அகலமான தலாக்கு, அவ் அத்துவலகு நீளமான தலாக்கு, அவ் அகலஹு கடினமான தலாக்கு, அவ் அலமஹு பெரிய பிரம்மாண்டமான தலாக்கு என்று ஒருத்தன் சொன்னால் ஒரு தலாக்கு ஏற்படும். தலாக்குக்கு சொல்லி பெரிய விளக்கம். அட தலாக்குன்னா பளிச்சுன்னு எல்லாருக்கும் விளங்குறது, இதுக்கு விளக்கம்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இருக்கிறத விளங்காமாக்கி மண்டை காயறதுக்காக வேண்டி இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்தி தாலிக்கும் மாலமு தள்ளிக்கு, உன்னை நான் தலாக்கு விடாத பொழுதெல்லாம் நீ தலாக்கு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். நான் உன்னை தலாக்கு விடாத பொழுதெல்லாம் தலாக்கு என்று சொன்னால் உடனே அவ தலாக் ஆகி விடுவாள். அது ஒரு பயங்கரமான சட்டத்தை எல்லாம் சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி வந்து இப்படிலாம் இருக்கு, உன் முடி தலாக்கு, உன் முதுகு தலாக்கு, உன்னுடைய தலை தலாக்கு, இன்னும் உன்னுடைய அந்த பெண் குறி தலாக்கு அப்படிலாம் இருக்குது.
அதுல உள்ள முடி எண்ணிக்கை அளவுக்கு தலாக்கு அப்படி இருக்குங்க. அவ சாக்கிக்க அவ ஃபர்ஜிக்க அவ அதத மாஃபி ஹாதல் ஹவுலி மின சமக்கி அதது ஷாரி லஹிர் கஃபி, இப்படி நிறைய வருது. உள்ளங்கையில உள்ள முடி அளவுக்கு தலாக்கு, உள்ளங்கையில முடி இருக்குமா? இப்படி எல்லாம் ஒருத்தன் சொன்னா என்ன சட்டம் ஆராய்ச்சி பண்றாங்க. பேசாம தலாக்குன்னு சொல்லிட்டு போனா விளங்கி போயிடுது. இதை எடுத்துக்கிட்டு போய் உள்ள நுழைஞ்சா என்ன விளங்குமா ஏதாச்சும்? இது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இதெல்லாம் பாக்குறோம். அதே மாதிரி வந்து இன்னொன்று இருக்கிறது, இதுக்கு இது விளக்கம் சொல்லணும். சரியான விளங்குறதா இருந்தா Hadhees Quran அவ்வளவு தெளிவா இருக்கு. என்ன சொல்றாங்க, ஒருத்தன் சொல்றான், நீ தலாக்கு, என்ன தலாக்கு, அன்டி தாலிக்குன் அஸ்ரன் இல்லா திசான் இல்லா சமானியத்தன் இல்லா சபாத்தன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அடுத்து என்னன்னு கேட்டா, நீ தலா உன்னை தலாக்கு விட்டுட்டேன் பத்து தடவை, ஒன்பதை தவிர எட்டை தவிர ஏழை தவிரங்கிறான். இப்படி சொல்றான், பத்து தலாக்கு, ஆனா ஒன்பதை தவிர எட்டை தவிர ஏழை தவிர அப்படின்னு சொன்னா ரெண்டு தலாக்கு நிகழும் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தன் சொல்றான், நீ பத்து தலாக்கு ஒன்பதை தவிர எட்டை தவிர ஏழை தவிர ஆறை தவிர அஞ்சை தவிர நாலு தவிர மூணை தவிர ரெண்டு தவிர ஒன்னை தவிர என்று சொன்னால் அது அஞ்சு தலாக்கு ஏற்படும் அப்படின்னு. இது என்னங்கிற, இது என்ன இது, இந்த மந்திர கணக்கு என்ன? இந்த கணக்கு கொஞ்சம் விளக்குங்க எங்களுக்கு. இப்ப Hadhees Quran வழங்க இருக்கட்டும், இமாம்கள் தலாக்கை விளக்கி இருக்கிறாங்கல்ல, இது என்ன ஒரு தலாக்குன்னு தலாக்குன்னு சொல்லிட்டு போங்க. நீ பத்து தலாக்கு, ஆனா ஒன்பது தவிர எட்டு தவிர ஏழை தவிர ஆறை தவிர இல்லா போட்டிருக்காங்க. இல்லா திசாத்தன் இல்லா சபாத்தன் இல்லா சமானியத்தன் இல்ல அப்படி வரிசையான செய்த இல்லா வாஹிதத்தன் முடியுது. இது என்னங்கிற இதான அது? இது மாதிரி எல்லாம் என்ன இருக்கிறது தலாக்குன்னு சொல்லி விளக்கங்கள் சொல்லி இருக்கிற காட்சியை பாக்குறோம். இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்? ஃபிக்கு மசாலுக்கு சொல்லல. அல்லா தலாக்குன்னு Quran ஆயத்தை நீங்க படிச்சு பாருங்க, பளிச்சுன்னு விளங்க. Hadhees ல உள்ள தலாக்கு Hadhees எல்லாம் படிங்க, பளிச்சுன்னு விளங்க. இதை படிங்க விளங்காது. அதுக்கு விளக்கம் தானே மதுஹபு. Quran சித்தனை விளக்குது. இந்த தலாக்குன்னா என்னடான்னு படிப்போம்னு கேட்டா, மண்டை தலாக்கு, கழுத்து தலாக்கு, மார்பகம் தலாக்கு, நெஞ்சு தலாக்கு, தொப்புள் தலாக்கு, வயிற்றுல உள்ள முடி எண்ணிக்கை அளவுக்கு தலாக்கு, விரல் நகம் அளவுக்கு தலாக்கு, என்ன இப்படி எல்லாம் என்ன சரி, அரைக்காவாசி தலாக்கு, காவாசி தலாக்கு, கால்ரைக்கா தலாக்கு, சிரிக்கு உன்னுடைய ரத்தம் தலாக்கு, உன்னுடைய வேர்வை தலாக்கு, உன்னுடைய எச்சு தலாக்கு, இது என்னங்கிற, உன்னுடைய மலம் தலாக்கு, உன்னுடைய சிறுநீர் தலாக்கு, நிஸ்பிக்கலால மேல் பாதி தலாக்கு, அப்படி ரெண்டு இப்படிலாம் என்னங்கிற இது.
அன்பானவர்களே, தப்சீர் சாவில நான்கு மதுஹபுக்குள்ள வராதவங்கெல்லாம் வாலு வழிகட்டவர், முதில்லு அவரும் வழி கெடுக்கக்கூடியவர் அப்பெல்லாம் எழுதியிருக்கேன்னாங்க. அப்படி எழுதானே கரெக்டு தான். இப்பதான் நம்ம பார்க்கிறோம், நான்கு மதுஹபு வேணான்னு சொன்னவங்க எல்லாம் இந்த Quran Hadhees உங்கிற பேர்ல எப்படி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரியான Hadhees லே மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, Hadhees தேவையில்லைங்கிறாங்க, ஆள் ஆளுக்கு சட்டம் சொல்றாங்க. அதே போல எத்தனை விஷயங்களை முன்னுக்கு பின் முரணா சொல்றாங்க. இந்த விளைவெல்லாம் ஏன் ஏற்படுது கேட்டாக்க இப்பதான் எங்களுக்கு Hadhees கிடைச்சிச்சு அப்படின்னாங்க.
இமாம்கள் மாத்தி சொன்னாங்களே, நாங்க மாத்தி சொல்லக்கூடாதா அப்படிங்கிறாங்க. இமாம்கள் மாத்தி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அந்த நேரத்தில் Hadhees இல்ல, அவர்களுக்கு Hadhees கிடைத்திருந்த போது புரியாதனமா சொன்னாங்களா? ஒரு Hadhees கிடைக்குது, முன்பு கிடைத்த ஹதீஸை விட இது ஆதாரமா தெரியுது, சட்டத்தை மாத்துறாங்க. இப்ப இவங்களுக்கு இந்த நிலைமையா? எல்லா ஹதீஸ்களும் இருக்குது, இருபது வருஷம் கழிச்சு ஒரு ஹதீஸை படிச்சுட்டு இப்பதான் புரியுறாங்கிறாங்க. இப்படிப்பட்ட இயலாமையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நாங்க Quran ஐ ஹதீஸும் சொல்றோம்னு புறப்படலாமா? இப்படி ஆளாளுக்கு புறப்பட்டா Islam Islam ஆ இருக்கு. இப்ப கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, யாரும் சொல்ல தேவையில்லப்பா, நானும் Quran ஹதீஸை படிச்சு ஆய்வு செஞ்சு நான் நடந்துக்கிறேன்னு சொன்னா Islam த்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்குமா? அதனாலதான் இமாம் சாபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, மதுபுக்குள்ள வாங்க, இல்லைன்னு சொன்னா வழிகட்டு போவீங்க, நீங்களும் பிறர் வழிகெடுப்பீங்கன்னாங்க. இது சாதாரண அப்படிங்கறதல்ல, இறை மறுப்புல கொண்டு போய் விட்டுரு. அது அவங்களே ஒப்புக்கொள்ள செய்யறாங்க. ஏன்னாப்ப இந்த மாதிரி போனதுனால என்ன ஆகி போச்சு, சரியான ஹதீஸெல்லாம் மறுக்கிறாங்க. சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தப்பட்ட ஹதீஸெல்லாம் மறுக்கிறாங்க. கேட்டாக்கா இது Quran உக்கு வந்து முரானா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா ஹதீஸை மறுத்தா என்ன நிலைப்பாடு அவங்களே சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சொன்னதை, அதாவது Quran ஐ மட்டும்தான் ஏற்பேன், தூதர் சொன்னதை அதாவது ஹதீசுகளை ஏற்க மாட்டேன் என்று கூறுவது அப்பட்டமான இறை மறுப்பு என்று திருக்குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. அவங்களை சொல்லிட்டாங்கல்ல. அப்ப குஃபுருக்கே கொண்டு போய் சேர்க்கும், நானே Quran ஆய்வு செய்வேன், நானே Hadhees ஆய்வு செய்வேன்னு சொன்னா குஃபுர்ல தான் கொண்டு போய் சேர்க்குங்கிறத பாக்குறோமா இல்லையா? சரியான ஹதீஸா ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறாங்கல்ல, அவங்களே ஏற்றுக்கொள்றாங்க, ஹதீஸ மறுத்துட்டாக்கா அது குஃபுர் தான் அப்படின்னு அந்த காரியம் செஞ்சிட்டு இருக்காங்களே இல்லையா? அதனாலதான் மாம் சாவிரம் சொன்னாங்க, குஃபுருக்கெல்லாம் போயிடாதீங்க, உங்களுக்கு ஆய்வு செய்ய தெரியல, இமாம்கள் சொன்னதை மட்டும் வச்சு நான் செய்யுங்க என்று அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதனால அவங்க சொன்ன கரெக்ட் தான். இறை மறுப்பு எப்படிமா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தி ஈர்ப்பு ஏற்பட்டது, தடுமாற ஆரம்பித்தார் என்று சொல்லுகிற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கே சக்தி இல்லை நினைச்சாங்கன்னு சொல்லுகிற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல. இதெல்லாம் இறை மறுப்பா இல்லையா? இந்த இறை மறுப்புக்கு யாரும் சென்று விடக் கூடாதுங்கிறனாலதான் அதுக்காக வேண்டி தொழுகை பிரச்சனையில தொழுகையில அல்லாஹ் தாலா தொழுகை விஷயத்துல சொல்றான், அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கண்டு இந்த Quran வசனத்தை ஏற்றுக்கொண்டாக்கா அது வழிகேடு அப்படின்னு கருத்தை சொன்னாங்களா? அதான் எல்லாரும் தெரிஞ்சதுதானே. ஆனா Quran அதிக ஆய்வுல நபிமார்களை கேவலப்படுத்துவாங்க, நபிமார்களை காபிராக்குவாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்துட வேணாம் அப்படிங்கறனாலதான் அவங்க சொன்னாங்க. அது போல ஆய்வா என்ன பத்துல ரெண்டு போனா என்ன, இதை தவிர மூணை தவிர ஏழை தவிர, சரி பத்துல வந்து ரெண்டை தவிர அப்படின்னு சொன்னாக்கா பத்து எட்டு தான், அது பத்துல ரெண்டை கழிச்சா எட்டு தான். இது என்ன இருக்கு? இதெல்லாம் ஒரு இதா, இதெல்லாம் ஒரு குறையா? எதை குறை சொல்லுன்னு தெரியுதா? ஒரு ஆள் சொன்னான் பத்துல மூணு போனா அப்படின்னா ஏழு தான், இதுல என்ன இருக்குது? பத்துல ரெண்டு போனா எட்டு, பத்துல எட்டு போனா ரெண்டு, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு குறையா? எவ்வளவு பேசலாம்.
Quran லே வருது அல்பசனத்தில் இல்லா ஹம்சீனாமா அப்படின்னு கூட சொல்றாங்க. அல்பசனத்தில் இல்லா ஹம்சீனா அல்லாவே சொல்லிட்டான், ஆயிரம் வருடங்கள் ஐம்பது வருடங்களை தவிர அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் அல்லாவே கூட சொல்லியலப்ப. இப்படித்தான் அதில் இதுல என்ன வழங்குது? இப்ப Quran ஐயும் படிக்கலாம் Hadhees ஐயும் படிக்கலாம் தெரிஞ்சு போச்சு. Quran ஐ படிச்சிருந்தா அரபி மொழி இதெல்லாம் சர்வசாதாரணங்க. ஒன்னு சொல்லிட்டு இல்லாம போடுறது சர்வசாதாரணம். அதெல்லாம் Quran இங்க நிறைய வரும். அது நம்ம Tamil யூசேஜுக்கும் அரபியினுடைய ஒரு பயன்படுத்துதல் மொழிக்கும் வித்தியாசம் இருக்குது. அங்க அப்படிதான் மாவை போட அப்புறம் இல்லா போடுவாங்க. இல்லை தவிரங்கிற வார்த்தை நிறைய வருது Quran ல. இதெல்லாம் ஒரு குறையில கிடங்க. அவன் ஒரு பொருளை சொன்னாங்கன்னு சொன்னா பொதுவாகவே ஒரு பெண்ணை பார்த்து தலா கூட ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு பகுதியை சொல்லி தொகுதியை நாடுவதுங்கிறது தான், தொகுதியை சொல்லி பகுதியை நாடுவதுங்கிறது தான். இப்போ ஒரு பெண்ணை வந்து தலாக்குங்கிறான் ஒரு பெண்ணு. இப்போ ஒருத்தன் சொன்னான் உன்னுடைய கை தலாக்கணும், இப்ப கைன்னு தான் சொல்றான். ஆனா அந்த கைன்னு சொன்னாலும் அவளே தான் நாடும். இப்ப எப்படி அல்லாஹு தாலா எப்புக்கா வஜுஹ ரப்பிக்க உள்ளமைங்கிறோம். வஜுஹண்டா உள்ளமை, எல்லாத்தையும் இறைவன் உள்ளமை தான் இருக்குது, முகம் அப்படின்னு அர்த்தம் வைக்க கூடாதுங்கிறோம்ல. இப்படி ஏதாவது ஒரு ஜுசுவை சொல்லி ஒரு பகுதியை சொல்லி தொகுதியை நாடுவது அரபி இலக்கத்தில் இருக்குதுங்க. Quran ஐ படிங்க, Hadhees படிங்க, இதுவெல்லாம் ஒரு குறையே கிடையாது. சும்மா வேற மேற்றை இல்லாதனால இதெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லிட்டு என்ன ஒன்னை தவிர ஆயிரம் ரெண்டாயிரம் இதெல்லாம் ஒரு பேச்சா? ஆக்கப்பூர்வமான கேள்வி வைங்க. நாங்க ஒரு ஆயத்தை வைக்கிறோம், ஒரு Hadhees ஐ வைக்கிறோம், இதுக்கு என்ன விளக்கம்? இமாம்கள் தேவையில்லை நீங்களா இப்ப நாங்க சொல்லியிருக்கோமே சொல்லுங்க. என்ன ஆக்கப்பூர்வமான கேள்வி நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு பதிலா காணோம். அவங்க என்னன்னு சொன்னா என்னங்க முகம்டு இருக்குது நகம்டு இருக்குது, இதெல்லாம் ஒரு கேள்வியா? அந்த சப்ஜெக்டுக்கு அப்ப வந்தோம். அதனால உங்களுக்கு சப்ஜெக்ட் இல்லைங்கிறதுனால தலைப்பை மாறி போக வேணாம் என்கின்ற ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இன்னொன்னு, முன்னால அது சொன்ன இது சொன்னாங்க. முன்னால என்ன தலைப்பு என்னன்னு கேட்டா தப்சீர் நூல் இருந்துச்சு. அப்ப தப்சீர் நூல் வச்சாங்களா? கிடையாது. அதனாலதான் சொல்லுவாங்க பொதுவா அறிவியல் எக்ஸாமுக்கு போனா அறிவியல் படிச்சுட்டு போனேன், ஆனா ஜாகிரபியை படிச்சுட்டு போறாங்க. இந்த மாதிரி நிலைமையில இருந்துகிட்டு இருக்கு. அந்த தப்சீருடைய கிதாபுல என்ன குறை கேட்டா ஃபிக்கு கிதாபு தூக்கிட்டு அந்த ஃபிக்கு கிதாபு தப்சீர் அப்படிங்கிறதுக்கு நிலைநிறுத்த என்ன கஷ்டப்பட்டாங்க, என்ன பாடுபட்டாங்க, கடைசியில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்ப வந்து முட்டுக்கட்டைங்கிற பேர்ல இருக்குது. இமாம்கள் உங்களை Hadhees இப்படி புரியாதீங்க அல்லது ஆயத்து இப்படி புரியாதீங்க தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்களா? அவங்க ஒண்ணு புரிஞ்சாக்க ஏற்றா ஏறுங்க, இல்லாட்டி விடுங்க, நீங்க புரிஞ்சுட்டு போங்களங்க. அதான் நாங்க என்ன சொல்றோம், நீங்க ஏங்க Quran Hadhees புரியும்னு சொல்லிட்டு மாற்றமான கருத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க? நாங்க என்ன முட்டுக்கட்டையா போட்டோம், குறுக்கா வந்து நின்றோம், நீங்க ஆளுக்கு ஆளுக்கு சொல்லிக்கிட்டீங்க சட்டம் அப்படின்னு கேட்டா அதுக்கு பதிலே காணா. தேவையில்லாம.